அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் காணவிருக்கும் தலைப்பானது ஒரு ஜாதகத்தில் சாரநாதனின் வலிமை பற்றியும் அந்த சாரநாதன் எப்படியெல்லாம் ஒரு தசையில் வேலை செய்வான் என்பது பற்றியும் ஒரு உதாரண ஜாதகம் மூலம் விரிவான விளக்கத்துடன் பார்ப்போம். இந்த ஜாதகர் தற்பொழுது ஒரு உலக புகழ்பெற்ற ஜோதிடராக எல்லோராலும் அறியப்பட்டு வலம் வந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இவருக்கு அதன் மூலம் வரும் வருமானமும் லாப ஆதாயம் என்பதும் நம்மில் பலரும் அறிந்த ஒன்றே. அப்படிப்பட்ட யோக பாக்கியங்கள் அனைத்தையும் கிடைக்கப் பெற்று கொண்டிருப்பதற்கும் அவருக்கு நடக்கும் தசாநாதன் வாங்கிய சாரநாதன் தான் காரணம். திரையில் அவருடைய ஜாதகம் வருகிறது. ஒருவர் தன்னுடைய சுய முயற்சியால் பெரும் வெற்றி பெறுவதும் அதன் மூலம் பெயர், புகழ், கீர்த்தி, அங்கீகாரம், மாலை மரியாதைகள், அந்தஸ்து, தன்னுடைய எழுத்துக்களால் பிரபலமடைவதும் தொலைக்காட்சி மற்றும் யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற வலைதளத்தால் பிரபலமடைவதும் தனக்கென்று ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இவையெல்லாம் கிடைக்கப்பெற வேண்டுமென்றால் அதற்கு ஜாதகத்தில் கருணபூஷணஸ்தானமான மூன்றாம் இடம் வலிமையடைய வேண்டும். வலிமையடைய வேண்டுமென்றால் அந்த மூன்றோன் ஸ்தானபலம் பெற்றால் மட்டும் போதாது. அந்த மூன்றாம் பாவகத்துக்கும் அந்த யோகர்கள் சங்கமம் அமையப்பெற்றால் மட்டுமே அந்த யோகமானது முழுமையாக கிடைக்கப்பெறும். அது இந்த ஜாதகத்தில் லக்னம் மிதுனமாக அமையப்பெற்று அதற்கு மூன்றாம் இடம் சிம்மமனையாக அமைந்திருக்கிறது.
இனி நாம் பேசவிருக்கும் சப்ஜெக்ட் மூன்று மற்றும் பதினோராம் இடத்தை பற்றிய விளக்கம் மட்டுமே. ஆகையால் அந்த பாவகங்களை மட்டுமே கைவைத்து அந்த பாவத்துக்கு எந்த கிரகங்கள் எப்படி சாதகமாக அமைந்தால் அந்த யோக பாக்கியம் கிடைக்கப் பெற்றிருக்கும் என்பது பற்றிய விளக்கம் மட்டுமே இருக்கும். சரி, அந்த மூன்றாம் பாவகமான சிம்ம மனைக்கும் சூரியனுக்கும் முதல் தர ராஜயோகனாக வரும் சுகபாக்கியாதிபதியான அந்த செவ்வாய் லக்னப்படி மறைந்து மூன்றிலேயே அமர்ந்து அந்த செவ்வாய் சிம்ம மனையில் இருந்து அதன் அதிபதியான சூரியனை தனது எட்டாம் பார்வையால் தொடர்பு கொண்டு அந்த சிம்ம மனைக்கும் சூரியனுக்கும் இன்னொரு நல்லோனாக வரும் தன லாபாதிபத்தியம் வாய்த்த அந்த புதன் சூரியனுடன் பின்னப்பட்டு மற்றொரு அமைப்பில் அந்த சிம்ம மனைக்கும் சூரியனுக்கும் மூன்று பத்துக்குடைய திருதிய மாரக கர்மாதிபதியான சுக்கிரனும் பின்னப்பட்டு சிம்ம மனைக்கு மற்றொரு வகையில் நல்லோனாக வரும் பஞ்சம அஷ்டமாதிபதியான குரு ரிஷப மனையில் அமரப்பெற்று அந்த ரிஷபமனைக்கு சொந்தக்காரனான சுக்கிரனுடன் பரிவர்த்தனை பெற்று அதன் மூலம் அந்த சூரியனையும் புதனையும் அந்த குரு தொடர்பு கொண்டிருப்பதும், அதே குருவும் சுக்கிரனும் சிம்மத்திற்கு இன்னொரு தீய ஆதிபத்தியம் வாய்த்தவர்களாக, அதாவது மூன்று எட்டு என்கிற திருதிய மாரக அஷ்டம ஆதிபத்தியத்தை உடைப்பது அந்த செவ்வாயின் உன்னதமான பார்வையே. அந்த சிம்ம மனைக்கும் சூரியனுக்கும் இன்னொரு வகையில் அந்த செவ்வாயும் சுக்கிரனுமே ஒன்பது பத்து என்ற தர்ம கர்மாதிபதிகளாக அமையப்பட்டிருப்பதும் ஒரு சிறப்பம்சமே. அது மட்டுமல்ல, இந்த ஜாதகத்தில் அந்த சுக்கிரன் சிம்ம மனைக்கு கர்மஸ்தானமான பத்தாம் இடத்தோடு பரிவர்த்தனை பெற்றிருப்பதும் மேலும் சிறப்பு. அப்பொழுது மூன்றாம் இடமான வெற்றி வீர தீர கர்ணபூஷண ஸ்தானத்துக்கும் சூரியனுக்கும் புதன் இரண்டு பதினொன்று, குரு ஐந்து, செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்பது பத்து என்ற அமைப்பில் பஞ்சம பாக்கிய தர்ம கர்மாதிபதி யோகமாகவும் தனலாப யோகமாக அமையப் பெற்றிருக்கிறது. சரி, இந்த அமைப்பானது இந்த யோகமெல்லாம் இந்த ஜாதகத்தில் அமையப்பெற்றுவிட்டது. அப்படிப்பட்ட இந்த யோகத்தை எப்படி இந்த ராகுதசை செயல்படுத்தியது என்றால், தசாநாதன் ராகு அந்த சிம்ம மனைக்கு பத்தில் ரிஷபத்தில் கருமஸ்தானத்தில் அமரப்பெற்று மூன்றாம் இடத்துக்கு பஞ்சமாதிபதியான குருவுடன் இணைந்து அந்த மூன்றாம் இடத்துக்கு பத்துக்குடைய கர்மாதிபதியான சுக்கிரன் குருவுடன் பரிவர்த்தனை மூலம் அந்த ராகுவை தொடர்பு கொண்டு ராகுவிற்கு பதினொன்றில் அந்த சூரியனும் புதனும் அமரப்பெற்றிருப்பது மட்டும் சிறப்பா என்றால் அதை முழுமையான பெரும் யோக பாக்கியமாக மாற்றிய பெருமைக்கும் வல்லமைக்கும் சொந்தக்காரன் யாரென்றால் ராகுவிற்கு மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் சாரம் கொடுத்த அந்த சிம்ம மனைக்கு சுகபாக்கியாதிபதியாக வரும் அந்த செவ்வாயே காரணம். அந்த செவ்வாய் தசாநாதன் ராகுவிற்கு சாரம் கொடுத்து அந்த செவ்வாய் மூன்றாம் இடமான கர்ணபூஷண ஸ்தானத்திலேயே அமரப்பெற்று அந்த மூன்றாம் அதிபதியையும் மூன்றாம் இடத்தின் நல்லோர்கள் அனைவரையும் தொடர்புபடுத்தி அதை பெரும் யோகமாக மாற்றி அந்த தசாநாதன் ராகுவை மூன்றாம் இடத்திலிருந்து இயக்கிக் கொண்டிருப்பது அந்த மூன்றாம் இடத்தின் முழு யோக பலனையும் ராகு செய்வதற்கு அந்த செவ்வாயே முதன்மையான காரணம். சரி, அடுத்த அமைப்பாக நாம் பதினோராம் இடமான லாப ஆதாய ஸ்தானத்திற்கு வருவோம். ஒருவருக்கு லாப ஆதாயம் என்பது பன்மடங்கு உயர்வாக கிடைக்கப்பெற வேண்டும் என்றால் ஜாதகத்தில் லகினத்திற்கு பதினோராம் இடம் வலிமை பெற்றால் மட்டும் போதுமா என்றால் அந்த பதினோராம் இடத்திற்கும் யோகர்கள் சங்கமமாகி இருந்தால்தான் அந்த யோக பாக்கியமானது முழுமையாக கிடைக்கும். இந்த ஜாதகத்தில் அப்படிப்பட்ட லாப ஆதாயஸ்தானமான மேசமனைக்கும் அந்த சாரநாதன் செவ்வாயே பதினொன்றுக்குடைய ஆதிபத்தியம் வாய்த்து அந்த பதினோராம் இடத்துக்கு பஞ்சமஸ்தானமான சிம்மத்தில் அமர்ந்து அந்த மேசமனைக்கும் பத்து பதினொன்றுக்குடைய கர்ம லாபாதிபதியான அந்த சனியின் தொடர்பை பெற்று அந்த மேசமனைக்கு இன்னொரு பாக்கியாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் வரும் குரு அந்த ராகுவுடன் கூடி பதினோராம் அதிபதியான செவ்வாயின் சாரத்திலேயே அமர்ந்து அந்த லாபாதிபதி செவ்வாய் சனியின் தொடர்பை பெற்றதன் அமைப்பானது பதினோராம் பாவத்துக்கும் அந்த செவ்வாயும் குருவும் சனியும் ஒன்பது பத்து தர்ம கர்மாதிபதிகளாக அமையப்பெற்று அந்த யோகத்தை ராகு அந்த செவ்வாயின் சாரத்தில் தொடர்பு பெற்றதன் ஒரே காரணம் இவருக்கு அந்த யோக பாக்கியமானது பன்மடங்கு ராகுவால் கொடுக்க முடிந்தது.
சரி, ஒருவேளை இதே ராகு அந்த ரிஷபமனையிலேயே அமர்ந்து சூரியனின் கார்த்திகை சாரத்திலோ அல்லது சந்திரனின் ரோகிணி சாரத்திலோ நின்றிருந்தால் இவ்வளவு பெரிய யோக பாக்கியமெல்லாம் கிடைக்கப் பெற்றிருக்காது. ஆக ஒரு ஜாதகத்தில் தசாநாதன் நின்ற சாரநாதனின் வலிமையை பொறுத்தே தசாநாதன் இயங்குவான் என்பதற்கும் சாரத்தில் பலன்களே இல்லை என்று சொல்லி வரும் அவருக்கே அவருடைய ஜாதகமே சாரத்தால் தான் இவ்வளவு பெரிய வெற்றி, புகழ், அங்கீகாரம், லாப ஆதாயம் போன்றவற்றில் உயர்வையும் முன்னிலையையும் அடைந்திருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது உங்கள் Mayilavan Jothidam.
பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது.